இன்றைய சூழலில் ஈழத்தமிழர்களுக்காக தமிழ்நாட்டில் குரல் கொடுக்கக்கூடியவர்கள் அதிலிருந்து பெருமளவு விடைபெற்று விட்டார்கள். தனி ஈழம் என்ற ஒன்று கிடைக்கிற வரை நான் அந்த இலங்கை மண்ணில் கால் வைக்க மாட்டேன். நீங்கள் பிரபாகரனை பொறுத்தவரையில் அவர் அளவுக்கு தன்னலம் துறந்த ஒரு தலைவனை நீங்கள் அவ்வளவு எளிதாக இனங்காண முடியாது. சிறப்பு முகாமில் அவர்களை வைத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், திராவிட முன்னேற்றக் கழகம் எப்பொழுது ஆட்சிக்கு வந்தாலும் அவர்களால் ஊழல் செய்யாமல் உட்கார்ந்து கொண்டிருக்க முடியாது. இப்படி செந்தில் பாலாஜி முறையற்ற வகையில் சேகரிக்கக்கூடிய பணத்தின் பெரும்பகுதியை யாருக்கு எங்கே கொடுத்துவிட்டு அவர் தன்னை காத்துக் கொள்கிறார் என்பதுதான் மில்லியன் டாலர் கேள்வி. 50 ஆண்டுகளுக்கு முன்னால் பரதேசிகளாக இருந்த நீங்கள் இன்றைக்கு அம்பானிகளாய் அதானிகளாய் உருவெடுத்திருக்கிறீர்களே, இதனுடைய மூலம் எது என்று பார்த்தால் அங்கே உங்களுக்கான பணம் எப்படி வந்தது?
உலகத்தமிழ் உறவுகளுக்கு ஈஸ்வரின் அன்பான வணக்கங்கள். அறச்சீற்றத்தின் அரசியல் நேர்காணலில் இன்றைய சிறப்பு விருந்தினர் மூத்த அரசியல்வாதியும் எழுத்தாளரும் இலக்கியவாதியும் காமராஜர் மக்கள் கட்சி நிறுவனருமான மதிப்பிற்குரிய ஐயா தமிழருவி மணியன் அவர்கள்.
வணக்கம்.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
மே 16, 17, 18 இந்த நாட்களை நம்ம வந்து மறக்கவே முடியாது. நீங்க வந்துட்டு தமிழக காங்கிரஸ் கமிட்டியின் பொதுச் செயலாளராக இருந்து தமிழ் ஈழ அந்த படுகொலைக்காகவே உங்களுடைய பதவியை வந்து நீங்க ராஜினாமா செய்தீங்க. இன்னைக்கும் எனக்கு உடம்புலாம் புல்லு இருக்குது அதை நினைக்கும் போது. குறைந்தபட்சம் ஒரு நினைவேந்தல் கூட இந்த அரசு பண்ணவே இல்லையா ஐயா?
ஈழத்தமிழர்களுக்கு உரிய நன்மைகள் போய் சேர வேண்டும். அதற்காகத்தான் அது ஒரு பெரிய இயக்கமாகவே தமிழ்நாட்டில் உள்ளவர்கள் வெவ்வேறு கட்சியாக இருந்தாலும் கூட ஈழத்தமிழர்களுக்கு ஒன்றிணைந்து குரல் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல சூழல் இருந்தது. ஆனாலும் கூட தனி இடத்தை பெற்றுத்தர வேண்டும் என்ற முனைப்போடும் நினைப்போடும் பணியாற்றிய பெரும்பாலான கட்சியை சார்ந்தவர்கள் எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் தொடர்ந்து தங்கள் முயற்சிகளை மேற்கொண்டார்கள். மக்கள் நடுவே அதற்கான உணர்ச்சியை இடையறாமல் தூண்டிக்கொண்டே இருந்தார்கள். ஆனால் இன்றைய சூழலில் நீங்கள் வடக்கு கிழக்கு மாகாணங்கள் இரண்டும் ஒன்றாக இணைந்து ஒரு ஈழப் பேரரசாக உருவெடுக்க வேண்டும் என்பது பிரபாகரன் அவருடைய பெரிய கனவு. ஆனால் இன்றைக்கு அந்த வடக்கு கிழக்கே இணையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா என்பதை கேள்விக்குறியாகிவிட்டது. 13வது அரசியல் சட்ட திருத்தம் என்ற ஒன்றின் அடிப்படையில் இந்த இரண்டு மாநிலங்களையும் ஒன்றாக இணைப்பது என்பது ஒன்று.
ஆனால் ஒரு அரசு அமைக்கப்பட்டாலும் கூட அங்கு இருக்கக்கூடிய அந்த அரசுக்கு மண்ணின் மீது அதிகாரம் கிடையாது, காவல்துறையின் மீது அதிகாரம் கிடையாது, நிதியை ஒதுக்கீடு செய்து நீங்கள் நிதி மேலாண்மை நடத்துவதில் அதிகாரம் கிடையாது.
ம். ம்.
எனவே அது ஒரு பெயரளவில் ஏற்பட்ட ஒப்பந்தம் தானே தவிர அந்த ஒப்பந்தத்தின் மூலம் உண்மையான உரிமைகள் ஈழ மக்களுக்கு கிடைக்காது என்ற புரிதலின் அடிப்படையில் தான் பிரபாகரன் அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை.
ம்.
அதற்கு பிறகு IPKF உள்ளே சென்றது, பல்வேறு பிரச்சனைகள் அனைத்தும் நாம் அறிந்தவை தான். இன்றைய சூழலில் ஈழத்தமிழர்களுக்காக தமிழ்நாட்டில் குரல் கொடுக்கக்கூடியவர்கள் அதிலிருந்து பெருமளவு விடைபெற்று விட்டார்கள். வலிமையாக குரல் கொடுத்தவர்கள் கூட இன்றைக்கு ஈழத்தமிழர் பற்றி அதிகமாக பேசுவதில்லை.
ம்.
இன்றைக்கு உள்ள நிலையில் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்களில் அந்த தனி ஈழத்தை நாம் பெற்றுவிட முடியும் என்கிற அந்த தீவிரத்தன்மை குறைந்து விட்டது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் ஒரு நேர்காணலில், இப்பொழுது ஈழத்தில் இருக்கக்கூடிய மக்களை நீங்கள் பாருங்கள். ஒன்று உறுப்பு இழந்தவர்கள், இன்னொன்று உறவுகளை முழுவதுமாக இழந்தவர்கள், உடைமைகளை துறந்தவர்கள்.
ம். ம்.
உறுப்பிழந்து உறவுகளை இழந்து உடைமைகளை துறந்து ஏறக்குறைய மனச்சமநிலையிலே இருந்து மாறுபட்டு பிறழ்ந்த நிலையில் வாழக்கூடிய அளவுக்கு அவர்கள் தள்ளப்பட்டு விட்டார்கள். எனவே அவர்களுக்கான தன்னம்பிக்கை தளர்ந்து விட்டது. இனி நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய அந்த சிங்கள இன ஆதிக்கத்திற்கு எதிராக எழுந்து நின்று குரல் கொடுப்பது, ஆயுதம் ஏந்துவது அல்லது அகிம்சை முறையிலேயே போராடுவது என்பதற்கான களம் அமைவதற்கே இன்னும் 2-3 தலைமுறைகள் நாம் காத்திருக்க வேண்டும். ஆனால் அது நீரு பூத்த நெருப்பாகத்தான் இருக்கும். நான் என்னை பொறுத்தவரை சொல்லியிருக்கிறேன். இப்பொழுது கூட பல தமிழ் அமைப்புகள் நான் இலங்கைக்கு வர வேண்டும், கொழும்பு கம்பன் கழகத்திலே வந்து பேச வேண்டும் என்றெல்லாம் அழைப்பார்கள். தனி ஈழம் என்ற ஒன்று கிடைக்கிற வரை நான் அந்த இலங்கை மண்ணில் கால் வைக்க மாட்டேன் என்று 2010 நான் சொல்லியிருக்கிறேன். அதனால் தனி ஈழம் என்பது நம்முடைய கனவு.
ம்.
உலகத்திலேயே தமிழர்களுக்கான ஒரு நாடு என்று சொல்லக்கூடிய ஒரு சூழல் வர வேண்டும் என்பது நம்முடைய விருப்பம். ஆனால் இன்றைய சூழலில் பாதிக்கப்பட்டு மிக மோசமான நிலையில் விழுந்து கிடக்கக்கூடிய அந்த ஈழ மக்களை நீங்கள் நினைவில் நிறுத்தி கொண்டுதான் எந்த சோதனைக்குள்ளும் நீங்கள் செல்ல வேண்டும். எனவே இன்றைய நிலை ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை வளர்த்தெடுப்பதற்கான சூழல் இல்லை. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் நீங்கள் முள்ளிவாய்க்கால் தினம் என்று நடத்துவது, மே 16, 17, இது எல்லாமே முழுக்க முழுக்க வாக்கு அரசியலாக மாறி போய்விட்டது. இவர்கள் அனைவரையும் நான் கொச்சைப்படுத்த விரும்பவில்லை. ஆனால் இன்றைக்கு நீங்கள் ஒரு வைகோவே அங்கே சென்று பேசுவதற்கு அது அந்த இடத்தில் நடக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் தடையாக இருக்கும்.
கடற்கரையில் காற்று வாங்க வரக்கூடியவர்களுக்கெல்லாம் தடையாக இருக்கும் என்று ஒரு மனிதன் நீதிமன்றத்தை அணுகக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு சென்றிருக்கிறது. எனவே இவர்களை வைத்துக்கொண்டு இனி நீங்கள் எப்படி இந்த தமிழ் மண்ணில் நீங்கள் ஈழத்தமிழர்களுக்கான உணர்வுகளை மீட்டெடுக்கப் போகிறீர்கள் என்பது பிரச்சனை. ஆனால் ரொம்ப விரிவாக நான் சொல்வதென்றால் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். என்னை பொறுத்தவரையில் நான் சொல்கிறேன், யார் தவறாக எடுத்துக்கொண்டாலும் அதை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன். எப்பொழுதுமே permanent good cannot be the outcome of untruth and violence என்பதுதான் காந்தியம். நீங்கள் வன்முறையின் மூலமும் பொய்யின் மூலமும் உருவாக்குகிற எந்த மாற்றமும் நீடித்து நிற்காது. நீங்கள் பிரபாகரனை பொறுத்தவரையில் அவர் அளவுக்கு தன்னலம் துறந்த ஒரு தலைவனை நீங்கள் அவ்வளவு எளிதாக இனங்காண முடியாது.
ம்
உண்மையிலேயே களத்திலேயே நின்று, இப்பொழுது நெப்போலியனை பற்றி ஒரு பக்கம் சொல்லுவார்கள், அலெக்சாண்டரை பற்றி சொல்வார்கள். அலெக்சாண்டர் நடத்தக்கூடிய எந்த போரிலும் முதலில் அவன்தான் நிற்பான் என்பார்கள். படை வீரர்களையும் தளபதிகளையும் முன்னே நிறுத்திவிட்டு பின்னாலே நிற்கக்கூடியவன் இல்லை அலெக்சாண்டர் என்பார். அது மாதிரி முன்னணியில் நின்று எல்லாவற்றிலும் களமாடிய மனிதன் பிரபாகரன் அனைத்தையும் இழந்தார். அவருக்கு இணை சொல்ல ஒரு தமிழனை நீங்கள் தியாக அடிப்படையில் காண்பது அவ்வளவு எளிதாக இருக்காது. ஆனால் என்னை பொறுத்து எனக்கு ஒரு கருத்து உண்டு. இன்றைக்கு லட்சக்கணக்கான மக்களை நாம் ஈழத்தில் இழந்தோம். ஏராளமான உயிர் இழப்பு, பொருள் இழப்பு, ஏறக்குறைய தரைமட்டமாக்கப்பட்டு விட்டது பல கிராமங்களும் நகரங்களும். பிரபாகரனுடைய அந்த புலிகள் படை அது என்ன வெறுமனே சிங்கள படையை மட்டுமா எதிர்த்தது?
ம்
சிங்கள படைக்கும் பிரபாகரனுடைய புலிகளுக்கும் இடையே போர் என்று சொல்லி இருந்தால் 10 நாட்களில் சிங்கள படை காணாமலே போயிருக்கும். ஆனால் சிங்கள படை மட்டுமல்லவே, அந்த புலிகளை அழிப்பதற்காக அமெரிக்க ஏகாதிபத்தியத்திலிருந்து சீனா வரையில் முரண்பட்டிருக்கக்கூடிய நாடுகள் அனைத்துமே பின்னாலே இருந்து இயங்கின, குறிப்பாக நம்முடைய இந்திய அரசு இல்லையா? எனவே இத்தனை அரசுகளையும் எதிர்த்து ஒரு சின்னஞ்சிறிய தீவின் ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய சில ஆயிரம் வீரர்களை வைத்துக்கொண்டு போராடி வெற்றி பெறுவது என்பது எளிதில் நடக்கக்கூடியது இல்லை.
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அண்ணன் திருமா, அண்ணன் சீமான் இந்த ரெண்டு பேருமே வந்து இந்த நினைவேந்தலை வந்து ஒரு கூட்டமா மக்களெல்லாம் திரட்டி அவங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தி இருந்தாங்க. தமிழக அரசு வந்து இதற்கு எந்த ஒரு கருத்தும் வந்து பதிவிடலை. அதே நேரத்தில் இந்த எழுவர் விடுதலை என்பதை வந்து ரெண்டு கட்சிக்குமே பிரச்சாரத்துல கொண்டு வந்தாங்க சார், உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அப்படி இருக்கும்போது உச்சநீதிமன்றம் வந்து தீர்ப்பு கொடுக்குறாங்க, 7 பேரையும் வந்து நாங்கள் விடுதலை செய்யறோம் அப்படின்றாங்க. அதுல 3 பேர் வந்து வெளியில வராங்க, இந்த 4 பேர் இருக்காங்க இல்லையா, இவங்களை வந்து திருச்சியில சிறப்பு முகாம்ல மறுபடியும் ஒரு சிறையில அடைக்கிற மாதிரி அங்க அடைச்சு வச்சிருக்கிறாங்க. இது மாநில அரசு கீழ் தானே ஐயா வருகிறது, ஏன் அவங்களை இன்னும் விடுதலை பண்ணல?
இது மாநில அரசு தான் இல்லை. அதாவது 7 பேரையும் விடுதலை செய்ய வேண்டும் என்று தீர்ப்பு ஏற்கனவே வழங்கப்பட்டு விட்டது. எனவே அந்த தீர்ப்பின் அடிப்படையில் அவர்கள் சுதந்திர மனிதர்களாக இந்த மண்ணில் உலவுவதற்கு சகல விதமான உரிமைகளும் உண்டு.
ம்
ஆனால் தீவிரவாதத்தின் மூலமாக இன்னும் இவர்கள் திசை மாறக்கூடும், இவர்களுக்கு பின்னாலே இன்னும் சில விளைவுகள் உருவாகலாம் என்பது போன்ற சில தோற்றங்களை உருவாக்கி அதன் அடிப்படையில் அவர்களை சிறப்பு முகாமில் வைத்திருக்கிறார்கள். எனவே சிறப்பு முகாமில் அவர்களை வைத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்னொன்று, எனக்கான ஆதங்கம் எப்பொழுதும் உண்டு. எப்பொழுதும் நீங்கள் ஈழத்தை பற்றியே பேசிக்கொண்டிருக்கிறீர்களே தவிர அந்த ஈழத்தில் வாழ்வாதாரத்தை இழந்துவிட்டு ஆயிரக்கணக்கில் வந்து 30 ஆண்டுகளுக்கு மேல் இங்கே அகதிகளாக உள்ளே நுழைந்து ஆங்காங்கு ஈழ அகதிகள் முகாம்களாக இருக்கிறார்கள்.
ம் ம்
அவர்களுடைய அடிப்படை தேவைகள் நிறைவேறி இருக்கின்றனவா என்று இதுவரை பார்த்திருக்கிறீர்களா? எத்தனை முகாம்களில் இருக்கக்கூடியவர்கள் அடிப்படை வசதிகள் கூட இல்லாமல் தங்கள் வாழ்வை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் குறித்து நீங்கள் இந்த அரசுகளின் கவனத்தை திருப்ப முயன்றிருக்கிறீர்களா? நீங்களாவது அது போன்ற இடங்களுக்கு திரும்ப திரும்ப சென்று பார்த்து அவருடைய நிலையை அரசுக்கு விளக்கி அதற்கு ஒரு தீர்வை தருவதற்காக முனைந்தீர்களா? எல்லாமே மேல்மட்ட அளவில்தான் பிரச்சனைகள் அணுகப்படுகின்றனவே தவிர அடியாழம் வரை சென்று அவற்றுக்குரிய தீர்வை காண்பது என்பதில் ஒரு தெளிவு இல்லை என்று தான் நான் நினைக்கிறேன்.
ஐயா, நீங்க அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய இயக்கமே வந்து ஊழலை ஒழிப்பதற்காகவே ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம் காந்திய மக்கள் இயக்கம். மக்களுக்கு எல்லாமே தெரியும். நீங்க காந்தி வழியில பயணித்துக் கொண்டிருக்கிறீங்க என்பதை நான் வந்து தெளிவாக பார்த்துட்டு இருக்கிறேன். இன்னைக்கு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வந்து ஆளுநரை சந்திக்கிறாரு. அமைச்சர் செந்தில் பாலாஜி மீது ஊழல் குற்றச்சாட்டை அவர் நேரடியாகவே கொடுக்கிறாரு. டாக்டர் கிருஷ்ணசாமி வந்து 1 லட்சம் கோடி ஊழல் நடந்திருக்கு இந்த மது டாஸ்மாக்ல மட்டுமே அப்படின்றத அவரும் தெளிவுபடுத்துறாரு. சவுக்கு சங்கர் பேசுறாரு. மூத்த பத்திரிகையாளர்கள்லாம் இவங்களை பத்தி பேசுறாங்க. இந்த அமைச்சரவையில் நடக்கக்கூடிய ஊழல் பத்தி பேசுறாங்க. இதுக்கு முன்னாடி PTR Palanivelrajan நிதியமைச்சராக இருந்தார் இல்லையா, அவர் வந்து ஒரு ஆடியோ, அவர் பேசிய ஒரு ஆடியோ வந்து ரிலீஸ் ஆகுது. தொடர்ச்சியாக இந்த மாதிரி அமைச்சர்கள் மீது நடக்கக்கூடிய வைக்கக்கூடிய ஊழல் பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
நீங்கள் ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், திராவிட முன்னேற்றக் கழகம் எப்பொழுது ஆட்சிக்கு வந்தாலும் அவர்களால் ஊழல் செய்யாமல் உட்கார்ந்து கொண்டிருக்க முடியாது. நான் அடிக்கடி சொல்லுவேன், ஒரு சிறுத்தையின் உடம்பில் உள்ள புள்ளிகள் எப்படி சாகும் வரை மறையாதோ அப்படித்தான் திமுகவில் இருக்கக்கூடியவர்களால் ஊழல் இல்லாமல் உயிர் வாழ முடியாது. புரிகிறதா? நான் கேட்கிறேன், குறைந்தபட்ச சராசரி அறிவுள்ள ஒரு பாமர மனிதன் நிலையிலிருந்து இந்த கேள்வியை நான் மாண்புமிகு முதல்வருக்கு வைக்க விரும்புகிறேன். நீங்கள் சென்ற முறை தேர்தலில் இதே கரூருக்கு சென்று இந்த செந்தில் பாலாஜியை பற்றி என்னவெல்லாம் பேசினீர்கள் என்பதை மீண்டும் மறுவாசிப்பு செய்யுங்கள்.
பிரச்சாரத்துல
நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் செந்தில் பாலாஜியின் மீது கடும் நடவடிக்கை எடுப்போம், கைது செய்வோம், சிறையில் அடைப்போம் என்றெல்லாம் நீங்கள் தான் சொன்னீர்கள். இன்றைக்கு நீங்கள் எந்த சிறையில் அடைத்து வைத்திருக்கிறீர்கள் என்று பார்த்தால் உங்கள் இதய சிறையில் அடைத்து வைத்திருக்கிறீர்கள்.
நான் கேட்கிறேன், அவ்வளவு குற்றச்சாட்டையும் அவர் மீது கடும் கோபத்தோடு அவருடைய தொகுதியில் சென்றே பேசியவர் நீங்கள். எனவே நீங்கள் முதலமைச்சராக வருகிற பொழுது மக்கள் என்ன எதிர்பார்த்தார்கள்? விடியலை தருவதாகத்தான் நீங்கள் வீதிதோறும் சென்று முழங்கினீர்கள்.
ம்.
எனவே ஒரு புதிய பொற்கால ஆட்சிக்கான பூபாலம் இப்பொழுது இசைக்கப்படும் ஸ்டாலின் அவர்கள் மூலமாக என்ற நம்பிக்கையின் அடிப்படையில் தான் உங்களை கொண்டு வந்து உட்கார வைத்திருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் வந்து இரண்டு பேரை காட்டி எங்கள் நம்பிக்கையை வளர்த்தீர்கள். ஒரு பக்கம் நீங்கள் இறை அன்புவை சீஃப் செக்ரட்டரியாக, தலைமைச் செயலராக உட்கார வைத்தீர்கள்.
ம்.
ஒரு அறிவார்ந்த, ஒரு நெறி சார்ந்த, ஒரு சிறந்த பண்பாளன் இறையன்பு, அவரை நான் நன்றாக அறிவேன். எனவே அவரை கொண்டு வந்து உட்கார வைக்கிற பொழுது ஊழலுக்கு எந்த வகையிலும் உறுதுணையாக இருக்க விரும்பாத ஒரு மனிதனை இருக்கையிலே அமர்த்துகிறார். மிகச்சரியான ஒரு நியமனம். அதே போன்று சட்டம் ஒழுங்கை பராமரிப்பதற்கு எந்த விதமான ஊழல் குற்றச்சாட்டுக்கும் உட்படாத சைலேந்திர பாபுவை நீங்கள் கொண்டு வந்து டிஜிபியாக உட்கார வைக்கிறீர்கள். இந்த ஆரம்பம் அற்புதமாக இருந்தது. ஆனால் பிறகு எப்படி புரிகிறது என்றால், இந்த இரண்டு திரைகளை வைத்துக்கொண்டு இந்த திரைக்கு பின்னால் நீங்கள் நடத்தக்கூடிய அத்தனை ஊழல்களும் வெளிப்படாமல் இருப்பதற்கு இவர்களை பயன்படுத்தி கொண்டீர்களோ என்ற அச்சம்தான் இருக்கிறது. நான் என்ன கேட்கிறேன், இன்றைக்கு இவ்வளவு தூரம் செந்தில் பாலாஜியின் மீது குற்றப்பட்டியல் வாசிக்கப்படுகிறது. உச்சநீதிமன்றமே இப்பொழுது அவர் மீது வழக்கை விசாரிப்பதற்காக நீங்கள் சார்ஜ் ஷீட்டை போட்டு மறுபடியும் வழக்கை விசாரிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றமே சொல்லிவிட்டது.
ம். ம்.
நீங்கள் ஒருவர் ஒரு அமைச்சராக இருக்கக்கூடியவர், அவர் திமுக கழகத்தில் ஒரு உறுப்பினராகவோ செயற்குழுவில் அங்கம் வகிப்பவராகவோ இல்லை, அவர் அமைச்சராக இருக்கிறார். அவர் மீது நீங்கள் சார்ஜ் ஷீட் போட்டு வழக்கை முறையாக விசாரியுங்கள் என்று உச்சநீதிமன்றமே சொல்லிவிட்ட பிறகு ஒரு நொடி கூட அந்த அமைச்சர் நாற்காலியில் அமர்வதற்கு செந்தில் பாலாஜிக்கு தகுதி கிடையாது. அவர் நியாயமானவர், ஊழலுக்கு அப்பாற்பட்டவர் என்று நிரூபித்துவிட்டு பிறகு அவர் அந்த நாற்காலிக்கு வரலாம். ஆனால் இதுவரையில் செந்தில் பாலாஜிக்கு எதிராக இந்த அரசு ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கிறதா? யோசிக்க வேண்டும். இந்த கரூர் கம்பெனி என்று ஒன்றை பற்றி ஜூனியர் விகடனில் மிக விரிவாக எழுதினார்கள். நீங்கள் 10 மணியோடு டாஸ்மாக் கடைகள் மூடப்படுகின்றன என்றால் 10 மணிக்கு மேல்தான் மிக மோசமான வியாபாரம் வேக வேகமாக நடக்கிறது. ஒவ்வொரு பாட்டிலுக்கும் விலை 2 மடங்காக கூடுதலாக கொடுக்கப்படுகிறது. அதில் 1 மடங்கு கரூர் கம்பெனிக்கு போகிறது என்று. அது உண்மை இல்லை என்றால் நீங்கள் அந்த ஜூனியர் விகடனை நீதிமன்றத்திற்கு இழுத்திருக்க வேண்டும்.
வழக்கு போட்டுக்கலாமே.
நீதிமன்றத்தில் இழுத்திருக்க வேண்டும். ஏனென்றால் பதிவான செய்தி அது, அச்சில் பதிவாகி இருக்கிறது, பகிரங்கமாக குற்றச்சாட்டு.
ம்.
அந்த கரூர் கம்பெனி என்பது முழுக்க முழுக்க செந்தில் பாலாஜியினுடைய ஆட்கள் தான் என்று சொல்லப்படுகிற நிலையில் இப்படி ஒரு அவதூறை எனக்கு எதிராக நீங்கள் கிளப்பி இருக்கிறீர்கள் என்று சொல்லி அந்த ஜூனியர் விகடன் மீது வழக்கு பதிவு செய்திருக்க வேண்டும். ஒன்றும் நடக்கவில்லை. அப்படி என்றால் கரூர் கம்பெனி இயங்குவது என்பது உண்மை.
ஒவ்வொரு பாட்டிலுக்கும் 10 ரூபாய் கூடுதலாக வசூலிக்கப்படுவதும் உண்மை. இப்படி செந்தில் பாலாஜி முறையற்ற வகையில் சேகரிக்கக்கூடிய பணத்தின் பெரும்பகுதியை யாருக்கு எங்கே கொடுத்துவிட்டு அவர் தன்னை காத்துக் கொள்கிறார் என்பதுதான் மில்லியன் டாலர் கேள்வி.
ம்.
இவ்வளவு மோசமான ஊழலுக்கு உற்சவம் நடத்தக்கூடிய ஒரு மனிதன் இன்றைக்கும் அவர் எந்தவித அச்சமும் இல்லாமல் இந்த சமூக வீதிகளில் அமைச்சராக வலம் வருகிறார் என்றால், இவர் இப்படி முறையற்ற வழியில் சம்பாதிக்கக்கூடிய கள்ள பணம், சொல்ல போனால் கருப்பு பணம், அது யாரிடம் போய் சேருகிறது, யார் இவர்களுக்கு இளைப்பாறுதலை தருகிறார்கள் என்ற கேள்வி வருகிறது அல்லவா? இந்த கேள்வியெல்லாம் ஒரு நாளில் கேட்கப்பட்டு அடுத்த நாளில் முடிந்து விடாது. நீங்கள் நினைக்கலாம், இப்பொழுது முதலமைச்சரை கூட நினைக்கலாம், 30,000 கோடி இவர்கள் இந்த ஒரு 2 ஆண்டுகளிலேயே அள்ளிவிட்டார்கள், இவருடைய கலைஞர் அவர்கள் வாழ்நாள் முழுவதும் சம்பாதித்ததையெல்லாம் இந்த மகனும் மருமகனும் சேர்ந்தே 30,000 கோடியை சம்பாதித்து விட்டார்கள் என்று தியாகராஜன் பேசியதாக, நான் பேசினார் என்று சொல்லவில்லை, பிடிஆர் பேசியதாக ஒரு ஒளி நாடா வருகிறது.
ம்.
நான் என்ன கேட்கிறேன், நீங்கள் அரசு பொறுப்பில் இருக்கிறீர்கள், நீங்கள் முதலமைச்சர், உங்களிடம்தான் உள்துறையே இருக்கிறது, போலீஸ் துறை உங்கள் கையிலே இருக்கிறது, புலனாய்வு உங்கள் கையிலே இருக்கிறது. அந்த பிடிஆர் நான் பேசவில்லை, இது முழுக்க முழுக்க யாரோ ஒரு குரல் கொடுத்து மிமிக்ரி செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால், அப்படி செய்தவன் யார் என்று கண்டுபிடிக்கக்கூடிய இடத்தில் இருப்பவர்கள் நீங்கள். ஏன் கண்டுபிடிக்கவில்லை? அப்ப நீங்கள் மௌனமாக இருப்பதே பிடிஆர் பேசியது உண்மை என்று தானே சொல்கிறது, புரிகிறதா? அப்படி பார்க்கிற பொழுது இந்த அரசு என்பது ஊழலுக்காகவே உருவெடுத்த அரசாக இருக்கிற பொழுது இதில் ஊழல் செய்யாதவர்கள் யார் என்று நீங்கள் சொல்லுங்கள். இப்போ நீங்கள் என்னை பொறுத்த வரைக்கும் செந்தில் பாலாஜி என்கிற ஒரு மனிதனை மட்டுமே குறிவைத்து எல்லாரும் பேசிக் கொண்டிருப்பது எனக்கு உடன்பாடு இல்லை. அதில் யார் செந்தில் பாலாஜி இல்லை? நான் கேட்கிறேன், இவ்வளவு தூரம் சொல்கிறேன். இந்த துரைமுருகனை எடுத்துக்கொள்ளுங்கள், 85 வயதாகிறது. இப்பொழுது என் கல்லறையில் இந்த வசந்த மாளிகையில் சிவாஜி கணேசன் வசனம் போல என் கல்லறையில் எழுதி வையுங்கள், நான் திராவிட இயக்கத்தினுடைய விசுவாசி சொல்றீங்களே, நீங்கள் எதற்கு விசுவாசியாக இருக்கிறீர்கள்?
திராவிட விசுவாசி என்று. விசுவாசி.
மேலும் மேலும் கொள்ளையடிப்பதற்கு தானே. நான் தொடர்ந்து இந்த கேள்வியை 50 ஆண்டுகளாக கேட்கிறேன். துரைமுருகனும் நானும் ஒரே மாநில கல்லூரியில் படித்தவர்கள்.
ம்.
நான் மாநில கல்லூரியில் பிஎஸ்சி முதலாண்டு உள்ளே நுழைந்த பொழுது அவர் எம்ஏ படித்துக் கொண்டிருந்தார். அப்பொழுது அவரோடு முரசொலி செல்வம் படித்துக் கொண்டிருந்தார். இவர் முரசொலி செல்வத்தின் கையை பிடித்து கொண்டு வெளியே சுற்றி கொண்டிருப்பார் எப்பொழுது பார்த்தாலும் கல்லூரியில். அன்று தொட்டு நான் துரைமுருகனை பார்க்கிறேன். அப்பொழுது உங்களுக்கு சொந்தமாக படிப்பதற்கு கூட முடியாது, நீங்கள் சொந்தமாக உடை தைப்பதற்கு கூட முடியாது. எம்ஜிஆர் உதவியில் தான் இவ்வளவும் நான் பெற்றேன் என்று நீங்களே வாக்குமூலம் கொடுத்திருக்கிறீர்கள். நானாக பொய்யுரைக்கவில்லை. நீங்களே உங்கள் வாழ்க்கை வரலாற்றை சொல்லுகிற பொழுது எம்ஜிஆரால் தான் நான் படித்தேன், எம்ஜிஆரால் தான் நான் உடுத்துகிற உடையே ஒவ்வொரு ஆண்டும் 10 10 பேண்ட் ஷர்ட் எல்லாம் எனக்கு அவர் தான் கொடுப்பார் என்றெல்லாம் சொல்கிறீர்களே. இன்றைக்கு நீங்கள் யார்? இன்றைக்கு நீங்கள் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய அந்த சொத்து எவ்வளவு என்று உங்களுக்கே தெரியுமா என்று எனக்கு சந்தேகம். இந்த கனிம வள கொள்ளை எவ்வளவு தூரம் மிக மோசமாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கனிம வள கொள்ளையை தடுத்து நிறுத்துவதற்கு அந்த பொறுப்பில் இருக்கக்கூடிய இவர் என்ன செய்திருக்கிறார்? இவருடைய ஆட்கள் தானே அந்த கனிம வளத்தை வந்து கடுமையாக கொள்ளையடிக்கிறார்கள்.
இன்னொரு பக்கம் மணல் திருட்டு.
ஆக எல்லாவற்றையும் நீங்கள் பார்த்தால் அதில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள், அவர் பொன்முடியா இருக்கட்டும், பொன்முடியார் அவர் ஒரு கல்லூரியில் ஒரு ஆசிரியராக இருந்தார், அவ்வளவுதானே. அவர் விரிவுரையாளராக இருந்தாரா பேராசிரியராக இருந்தாரா பிரச்சனைக்கு நான் போகவில்லை, ஒரு ஆசிரியராக இருந்தார். இன்றைக்கு பொன்முடிக்கு இருக்கக்கூடிய சொத்து என்ன? ஆவாவேலு யார்? அவர் ஒரு ஓட்டுநராக இருந்தார். இன்றைக்கு ஆவாவேலுக்கு இருக்கக்கூடிய சொத்து என்ன? கேட்டால் நம்முடைய எஸ்ஆர் அமைப்பு செயலாளர் RS Bharathi அவர் என்ன சொல்கிறார்?
RS Bharathi.
சொத்து மதிப்பு எப்படி ஊழலாகும் என்று கேட்கிறார். ஐயா, நீங்கள் அந்த காலத்தில் 10 பைசா இல்லாமல் ஆண்டிகளாய் பரதேசிகளாய் இந்த சமூக வீதிகளில் வலம் வந்தீர்கள் என்பதை இந்த நாடு பார்த்திருக்கிறது. 50 ஆண்டுகளுக்கு முன்னால் பரதேசிகளாக இருந்த நீங்கள் இன்றைக்கு அம்பானிகளாய் அதானிகளாய் உருவெடுத்திருக்கிறீர்களே, இதனுடைய மூலம் எது என்று பார்த்தால் அங்கே உங்களுக்கான பணம் எப்படி வந்தது? இன்றைக்கு அதை வைத்துக்கொண்டு நீங்கள் கல்விக்கூடங்களை கட்டலாம், நீங்கள் சினிமா படம் எடுக்கலாம், தொழிற்சாலைகளை உருவாக்கலாம், தொழில் அதிபராகலாம், எல்லாம் நடக்கலாம். இவற்றில் தான் நாங்கள் கோடி கோடியாக சம்பாதித்தோம் என்றும் நீங்கள் கணக்கு காட்டலாம். ஆனால் எங்கிருந்து புறப்பட்டீர்கள் நீங்கள்?
மீண்டும் ஒரு நேர்காணலில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KV Eswari. நன்றி, வணக்கம்.